கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் பெயர் நிரஞ்சன் குமார் படிப்பு பிஇ வயது இருபத்தொன்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் விருச்சிகம் ராசி அனசம் நட்சத்திரம் தொழில் விவரம் சாப்ட்வேர் இன் டேட்டா இன்ஜினியர் மாத வருமானம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சொத்து விபரம் ஏக்கர் அரூர் அருகில் எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம் படித்து வேலைக்கு செல்பவராக இருக்க வேண்டும் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ருமியா டாட் காம்

மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி